அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி ராமசாய பரபிரம்ம நம சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நமோ ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நமோ சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரின் புற்று வாழ்க, பருவமழை தவறாது பெய்யட்டும், முருகனருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம, ஓம் நந்தீசாய நம, ஓம் திருமூல தேவாய நம, ஓம் கருவூர் தேவாய நம, ஓம் பதஞ்சலி தேவாய நம, ராமலிங்க தேவாய நம, ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா வாரத்தின் எல்லா நாட்களிலும் நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறவும் இதற்கு பொருள்கள் கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவு சவுண்டை தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ ஒரு நோக்கமெல்லாம் நிறைவேறும். அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கி அந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடில் ஆசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளின் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. காப்பான கருவூரார் போகநாதர் கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர் மூப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்முல்லை இடைக்காட்டார் சண்டிகேசர் வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்பதானே. மகான் ரோமர்சி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி, அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய மகரிஷி நம என்றென்றோது அஷ்ட சித்திதனை இவர் குளிகை இவர் அகத்தியரை காசாய வேடம் இவர் அப்போ சித்தரெல்லாம் கைக்கொள்வார்கள். அகத்தியரை தென்னஞ்சி மேல் செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார். அகத்தியர் தாம் யக்கியத்தில் பிறந்த யோகி 1008 எண்ணமெல்லாம் மானையாச்சு. ஓம் அகத்தீசாய நமோ ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நமோ. அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா இங்கே நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். நம்பினேன்ஐயனே நட்டாற்றில்என்கைகள் நழுவிடாதுஅருள்புரிய வேண்டுகிறேன். 24/5/2025 சனிக்கிழமை மதிய உணவாக சாம்பார்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி மற்றும் பச்சடி, குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர் திரு பாலாஜி காமேஸ்வரன் அவர்கள் குடும்பத்தார்கள் வாஷிங்டன். இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு பாலாஜி காமேஸ்வரன் அவர்கள் குடும்பத்தார்கள் வாஷிங்டன் USA மற்றும் உயர் திரு ரெகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா USA குடும்பத்தினர். இன்றைய அன்னதான உபயதாரருக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கிற உங்கள் மேற்கொள்வாரை வெற்றியடையும் உடலுக்குள்ள நிம்மதி அமைதி ஆனந்தம் ஒற்றுமை இருக்குன்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக தினசரி ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பவர் நடைபெற அன்னதானமாக வாங்கி பயனடைங்க. முருகா அம்மா வெளியே வாங்க.
அம்மா கொஞ்சம் நவுண்டு போங்க, உட்காந்துட்டாலும் எந்திங்கம்மா. ஏம்மா போங்க போங்க, அம்மா என்ன போங்கம்மா, போங்க போங்க, நவுண்டு வாங்க நவுண்டு வாங்க. அம்மா உட்காந்துட்டாலும் எந்திங்க.
Agathiar Sanmarga Sangam Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி. இன்னும் நீங்கள் ஆஸ்பத்திரியிலேருந்து வரீங்க, யாரும் சேர்த்துருக்காமா? தினமும் உண்டு. என்ன ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கிடையாது, மற்ற 6 நாள் உண்டு. 12லேருந்து 1:30 வரை 2 வகை சாதம், மூலிகை கஞ்சி, வெள்ளைப்பூடு, ஜீரகம், இஞ்சி, மிளகு, சுக்கு, திப்பிலி போட்டு சின்ன பையனுக்கு, பெரிய ஆளுக்கு வாங்கிடுங்க.
தம்பிங்க வாங்க. சரி.
எந்த ஊருமா? பக்கத்து போயிட்டு வார்டுலாம் சொல்லுங்க. என்ன ஒரே ஆள் 10 பாத்திரம் கொண்டு வந்தாலும் வாங்கிடலாம். 24/5/2025 சனிக்கிழமை மதிய உணவாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, பொரியல் மற்றும் குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு பாலாஜி காமேஸ்வரன் அவர்கள் குடும்பத்தார்கள், வாஷிங்டன் USA.
அம்மா கொடுங்க.
மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள், மூலைக்கரைப்பட்டி. அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது USA கொலம்பஸில்.
கொடுத்தாச்சு.
சாப்பிடணுமாண்ணே? முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க ஐயா. திருச்சி துறையூர் ஓங்காரக்குடில் இந்த ஆசான் தான் கொடுக்குறாங்க. அவங்க தலைமையில் அவங்க அறிவுறுத்தல்படி, ஆலோசனைப்படி, வழிகாட்டுதல்படி நடைபெற அன்னதானம் கடந்த 11 வருடமா கிளைச்சங்க அலுவலகம் தியாகராஜ நகர் ஈபிக்கு எதிர்த்தால இருக்கு. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு பாலாஜி காமேஸ்வரன் அவர்கள் குடும்பத்தார்கள், வாஷிங்டன். மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள், மூலைக்கரைப்பட்டி. அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் சாப்பிட குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது USA கொலம்பஸில். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்ளாரி வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதியாக ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தாக கொடுக்குறோம், வாங்கி பயன்பெறுங்க. ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக.
பச்சடி இருக்கு, ஊறுகாய் இருக்கு, அங்கே மூலிகை கஞ்சி இருக்கு, வாங்கிக்கோங்க.
ஆஸ்பத்திரி போறவங்க பக்கத்து பெட்டு வார்டுலாம் சொல்லுங்க. என்னம்மா ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கிடையாது, மொத்தம் 6 நாள் உண்டு. 12லேருந்து 1:30 வரை.